pandian stores இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா செந்திலுக்கு பாண்டியன் கால் பண்றாரு. நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் முடிச்சாச்சுப்பா, நீங்க சொன்ன மளிகை ஜாமான் எல்லாத்தையும் ஏத்தி அனுப்பியாச்சுப்பா அப்படின்னு சொல்றாரு. அந்த அண்ணனுக்கு என்ன பணம் கொடுக்க வேண்டியது இருக்குப்பா, அவர் வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொன்னாரு, நான் வேணா ஆன்லைன்ல கொடுத்துடட்டுமாப்பா அப்படின்னு கேக்குறாரு செந்தில். நேருக்கு நேர் பார்த்து பேசிட்டா ஆன்லைன்ல கொடுத்தாலாம் நல்லா இருக்காதுடா, நீ கையிலே இருந்து கொடுத்துட்டு வந்துரு, நீ வெயிட் பண்ணி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். ஏற்கனவே மீனா வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாளே அப்படின்னு ரொம்ப டென்ஷனா இருக்கிறாரு செந்தில். கதிருக்கு கால் பண்றாரு செந்தில். ஏண்டா சென்னை வந்தேன்னு தோணுது அப்படின்னு சொல்றாரு. ஏனே சென்னையில வெயில் ரொம்ப ஜாஸ்தியா, இங்கேயும் அப்படிதானே இருக்கு அப்படின்னு சொல்றாரு கதிர். அத பத்தி சொல்லலடா, மீனா ட்ரைனிங் முடிஞ்சு மத்தியானமே வந்துட்டாடா, எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஆனா அப்பா மாத்தி மாத்தி வேலை சொல்லிட்டே இருக்கிறாருடா அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒருத்தருக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு, ஆன்லைன்ல குடுக்கறேன்னு சொன்னா அதெல்லாம் கையில தான் கொடுத்துட்டு வரணும்னு சொல்றாருடா அப்படின்னு சொல்றாரு. நீ வேணா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருனே, அவருக்கு ஆன்லைன்ல பணத்தை டிரான்ஸ்பர் பண்ணிருந்தேன் அப்படின்னு சொல்றாரு கதிர். இல்லடா நான் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுனே அப்படின்னு சொல்லிடுறாரு கதிர். பணம் கொடுக்க வேண்டியவர் இப்போ செந்திலுக்கு கால் பண்றாரு. நான் என்ன ஒரு மணி நேரத்துல வந்துருவேன்ப்பா, நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு செந்தில் இப்போ ரூமுக்கு போறாரு. அங்க பார்த்தா மீனா ரொம்ப கோவமா இருக்கிறாங்க. நான் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன், நம்ம கிளம்பலாம், அட்லீஸ்ட் பஸ் ஸ்டாண்ட்லயாவது போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு கோவமா சொல்றாங்க மீனா. ஏன் மீனா என் முகத்தை பார்த்து கூட நீ பேச மாட்டியா அப்படின்னு ரொம்ப பாவம் போல கேக்குறாரு செந்தில். நான் பேசினேன்னா அப்புறம் நிறைய பேசிடுவீங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. பெரம்பலூர்ல இருந்து ஒருத்தவங்க 40 வயசுல ட்ரைனிங்க்கு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அவங்களோட ஹஸ்பண்ட் வாசல்ல இருந்தே வெயிட் பண்ணி இப்ப அவங்கள வெளியில கூட்டிட்டு போறாங்க, எப்படி அவங்க 10-15 நாள் சுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அப்படி இல்லாம நான் அவங்கள பண்ண சொல்றேன், உங்க வேலை பண்றதுக்கு நான் உங்களுக்கு நேரம் கொடுக்க தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அட்லீஸ்ட் என் கூட கொஞ்ச நேரம் கூட உங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு கோவப்படுறாங்க. சாரிடி, இனிமே இந்த மாதிரிலாம் சொதப்ப மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாரு செந்தில். பக்கத்துல இருக்க பீச்சுக்காவது போயிட்டு வந்துடலாம், ஊருக்கு வந்துட்டு எங்கேயும் போகாம போனா எனக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இடையில பாண்டியன் செந்திலுக்கு கால் பண்ணிட்டே இருக்கிறாரு. மீனாவும் செந்திலும் இப்போ பீச்சுக்கு போயிடுறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அங்க கடல் அலையில கால்லாம் நினைக்கிறாங்க. பாண்டியன் கால் பண்ணிட்டே இருக்கிறாரு. வேகமா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாரு செந்தில். போனை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம், அப்பா என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு பயந்துட்டே இருக்கிறாரு செந்தில். என்னங்க யோசிச்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. உனக்கு என்ன வாங்கி கொடுக்கலாம்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். இந்த பீச் பக்கத்துல ஒரு வீடு வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு நக்கலா பேசுறாங்க மீனா. அந்த அளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லம்மா, வேணா ஐஸ்கிரீமு சுண்டல் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. செந்திலுமே மீனாவுக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ற மாதிரி ஐஸ்கிரீம் கொடுக்குறாரு. மீனாவும் செந்திலும் ரொம்ப சந்தோஷமா அந்த டைமை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. போட்டோஸ் எல்லாம் இப்போ ராஜிக்கு நான் அனுப்புனேங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அப்பாட்ட எதுவும் அவங்க போட்டோ காமிச்சிட மாட்டாங்களே அப்படின்னு கேக்குறாரு செந்தில். காமிச்சாதான் என்ன, மாமா தானே நம்மள வெளியில எல்லாம் போயிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க மீனா. அப்பாவோட குணத்தை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, வெளியில போயிட்டு வான்னு சொல்லுவாரு, ஆனா சில நேரம் ஏன் போனீங்கன்னு கேட்பாரு அப்படின்னு சொல்றாரு.
ராஜி வேணா அத்தைட்ட வேணா போட்டோவை காமிப்பாங்க, அத்தை பார்த்தா சந்தோஷம் தான் படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. இதுக்கிடையில இப்போ கோமதி அரசி ரெண்டு பேருமே கிச்சன் நின்று சமைச்சிட்டு இருக்கிறாங்க. மீனா சென்ட் பண்ண போட்டோவை காமிக்கிறதுக்காக கோமதி பாக்குறதுக்காக வராங்க ராஜி. என்னத்த நீங்க சமைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கதிருக்கு காரக்குழம்பு பிடிக்கும்னு சொல்லி அந்த தங்கமயில்கிட்ட பெர்மிஷன் வாங்கி நான் சமைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. என்னத்த கிச்சன் உங்க கைவிட்டு போயிருச்சோ அப்படின்னு கேக்குறாங்க ராஜி. அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னு கோமதி ரொம்ப வருத்தமா சொல்றாங்க. நான் கூட மீனா இந்த வீட்டுக்கு வந்தப்ப அவ தான் என்கிட்ட இருந்து எல்லாரையும் பிரிச்சிருவான்னு நினைச்சேன், ஆனா அவ தங்கமான புள்ள, வாய் மட்டும் தான் பேசுவா அப்படின்னு சொல்றாங்க கோமதி. செந்தில் மீனா ரெண்டு பேரும் பீச்ல அனுப்பின போட்டோவை பாத்துட்டு இருக்கிறாங்க கோமதி. ரெண்டு பேரும் அவ்வளவு அழகா இருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராஜிட்ட கோமதி கேக்குறாங்க, சென்னை பீச் இந்த திருச்செந்தூர் பீச் மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. எல்லா ஊர்லயும் பீச் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ராஜி. அரசியுமே எனக்கும் சென்னைக்கு போகணும், பீச் எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கோமதி அரசிட்ட சொல்றாங்க, உனக்கு மாப்பிள்ளை பாக்குறப்ப சென்னை மாப்பிள்ளைய பார்க்க சொல்லு உங்க அப்பாட்ட அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா நீ டெய்லி பீச்சுக்கு போலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. உன் பேரை சொல்லி நாங்களும் வந்துப்போம் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. இப்போ கரெக்டா மயிலுமே அங்க வந்துடுறாங்க. அரசி செந்திலும் மீனாவும் போட்டோ அனுப்பியிருக்க விஷயத்த பத்தி தங்கமயில்கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே இப்போ தங்கமயிலுமே பாக்குறாங்க. திருவான்மியூர் பீச்னா அலெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும், கொஞ்சம் தள்ளியே நிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். அவங்க என்ன சின்ன பிள்ளைங்களா, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு கோமதி பட்டுன்னு பதில் சொல்லிடுறாங்க. ராஜிக்கும் கோமதிக்கும் தங்கமயில் அந்த போட்டோஸை பார்த்தது மனசுக்குள்ள ஒரு நெருடலா தான் இருக்கு. இதுக்கிடையில வீட்டுக்கு வந்த பாண்டியன் ராஜிட்ட கேக்குறாரு, அந்த மீனா பொண்ணு ஏதாவது கால் எதுவும் பண்ணுச்சா அப்படின்னு கேக்குறாரு. கால்லாம் பண்ணல, மெசேஜ் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். செந்தில் ஏன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறானா அப்படின்னு கேக்குறாரு பாண்டியன். அதெல்லாம் தெரியல மாமா அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். செந்திலும் மீனாவும் பீச்ல இருக்கிற மாதிரி போட்டோ தான் அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட பாண்டியன் ரொம்ப டென்ஷன் ஆக போறாரு. தங்கமயில் வழக்கம் போல போட்டு கொடுத்துட்டாங்க. என்கிட்ட எந்த விஷயமும் யாருமே சொல்றது இல்ல, குடும்பத்துல நடக்கிற விஷயத்தெல்லாம் தங்கமயில் தான் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்ல போறாரு. இதை வச்சு ஒரு பெரிய சண்டையே வரப்போகுது. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.